thirukkural 431 செருக்குஞ் சினமுஞ் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. விளக்க உரை இறுமாப்பு ஆத்திரம் இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத் தக்கதாகும். குறள் 432 இவரலும் மாண்பிறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு. விளக்க உரை மனத்தில் பேராசை மான உணர்வில் ஊனம். மாசுபடியும் செயல்களில் மகிழ்ச்சி ஆகியவை தலைமைக்குரிய தகுதிக்கே பெருங்கேடுகளாகும். குறள் 433 தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழிநாணு வார். குறள் 434 குற்றமே காக்க பொருளாகக் குற்றமே அற்றன் தரூஉம் பகை. குறள் 434 குற்றமே காக்க பொருளாகக் குற்றமே அற்றன் தரூஉம் பகை. விளக்க உரை குற்றம் புரிவது அழிவை உண்டாக்கக் கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் புரியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாக கொள்ள வேண்டும். குறள் 435 வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். விளக்க உரை முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலை தவிர்த்து கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல் போர் போலக் கருகிவிடும். குறள் 436 தன்குற்ற நீக்கிப் பிறர்குற்றங் காண்கிற்பின் என்குற்ற மாகும் இறைக்கு. விளக்க உரை முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையை கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும். குறள் 437 செயற்பால செய்யா திவர்யான் செல்வம் உயற்பால தன்றிக் கெடும். விளக்க உரை நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். குறள் 438 பற்றுள்ள மென்னும் இவடன்மை எர்ருள்ளும் எண்ணப் படுவதொன் றன்று. விளக்க உரை எல்லாக் குற்றங்களையும்விட தனிப்பெருங் குற்றமாக கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்று கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வாழ்வதுதான். குறள் 439 வியவற்க எஞ்ஞான்றுந் தன்னை நயவற்க நன்றி பயவா வினை. விளக்க உரை எந்தவோரு காலகட்டத்திலும் தன்னைத் தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமைகொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக் கூடாது. குறள் 440 காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். விளக்க உரை தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும்.